நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட்றதுக்கு Guru Sairam Tiffen Center ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஸ்பாட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருச்சியில் பேர்ட்ஸ் ரோடு, அதாவது நம்ம பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்க்கு அப்படியே பேக் சைடில் தாங்க இருக்குது. இந்த கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்கும், அதுக்கு கீழே தாங்க இருக்குது. இவங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்ட்டு நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். வணக்கண்ணே, உங்கள் பேருண்ணே?
வணக்கம். சவுந்தரராஜன்.
ஓகேண்ணே. கடை பேர் என்னண்ணே?
Guru Sairam.
Guru Sairam. சரி சரி. இது வெஜ்ஜா நான்வெஜ்ஜாண்ணே?
வெஜிடேரியன் தான்.
வெஜிடேரியன் தான். சரி சரி. எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
38 வருஷமாக.
38 வருஷமா இதே இடத்துலையா?
ஆமாம்.
இத்தனை வருஷமா என் கண்ணிலே படல. இந்த மரம் மறைச்சிருச்சு நம்மளை. இந்த மரம் என்ன மரம்?
ஆனால் இது அரச மரம்.
அரச மரம். சரி சரி, ஓகே ஓகேண்ணா. என்னென்ன நீங்கள் வெரைட்டி பண்ணிட்டு இருக்கீங்க?
தக்காளி, லெமன், தயிர், white rice, மல்லி சாதம், parotta இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay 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 okay, super super. மதியானம் மட்டுமா இல்லை சாயந்தரம் காலையில்?
மதியம் காலையில் இட்லி, பொங்கல், தோசை.
ஓகே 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 ஓகே.
மத்தியானம் வெரைட்டிஸ் ரைஸு. ஈவினிங் எதுவும் கிடையாது.
கிடையாது. சரி, காலையிலையும் மதியானம் மட்டும்தான்.
ஆமாம்.
ஓகே ஓகே, நல்லா இருக்குமா?
நல்லா சாப்பிட்டு பாருங்கள்.
சரிண்ணா. என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க?
30 ரூபா எல்லாமே.
வெரைட்டிஸும் 30 ரூபா, மீல்ஸ்ண்ணே 60 ரூபா.
30 ரூபா, 60 ரூபா. ஒரு கூட்டு, சாம்பார், ரசம், மோர்.
ஓகே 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 ஓகேண்ணா. அந்த மீல்ஸ் வந்து லிமிட்டடாக அன்லிமிட்டடாண்ணா சாப்பிட்றது?
லிமிட்டு தான்.
லிமிட்டட் தான், கரெக்டாக இருக்கும்.
ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி ஓகே, நான் பார்த்தேன் நிறையா தான் வைக்கிறீங்க.
சரி.
சரி ஓகே, நானும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறேன்.
ஆ சரி.
ஓகேண்ணே.
ஆ
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மீல்ஸ் வாங்கியிருக்கோம். மீல்ஸுக்கு வந்து அண்ணா பீட்ரூட் பொரியல் கரெக்டாண்ணே? பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட்.
சரி ஓகே. சாம்பார் ரசம் தருவீங்களா?
ரசம், மோர், வத்தக்குழம்பு.
சாம்பார், ரசம், மோர், வத்தலம் வராது. ஓகே, சாம்பார், ரசம், மோர் இது மூணு தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாம்பாரில் சாப்பிடுவோம்.
வடை இருந்தால் கொடுங்க, பருப்பு வடை,
அண்ணா என்ன ஊற்ற?
ரசம்.
ஆஹா, பிசையும் போதே சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. பொரியல் ஏய்
என்ன வாங்கிக்கிறேன்.
பார்க்க ஒரு மாதிரி இருந்தாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. சாம்பார் சான்ஸே இல்லை. கடை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை தான், ஒரு 8 பேர் தான் உட்கார மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. எல்லா நாளும் உண்டானே?
ஞாயிற்றுக்கிழமை லீவு.
ஞாயிற்றுக்கிழமை லீவு. ரசம் ஊற்றுங்கண்ணே.
ரசம் ஆஹா அருமையாக இருக்குது. அப்பளம் வராது, ஏன்னா அப்பளம் வராது. டீ கடையும் உங்கள் தானே? சரி சரி. அதாவது இந்த கடையில் வந்து இவ்வளோ டேஸ்ட்டு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் வெரைட்டி ரைஸ் ஏதாவது கொடுங்கண்ணே. மல்லி சாதம் கொடுங்க, மல்லி சாதம். இது வந்து இதான் குவான்டிட்டியாண்ணே?
ஆ,
சரி ஓகே. பார்சலுக்கும் இதே அளவு தானா? பார்சலுக்கும்
பார்சலுக்கு 2 கப்பு வரும்.
2 கப்பு.
இது உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வச்சுருக்கேன்.
இல்லை நீங்கள் கொடுங்க கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க. சரி விடுங்க விடுங்க, போதும். நான் இது பாதி பேமெண்ட் கொடுத்துட்றேன்.
ஆ சரி. ஆ, குஸ்கா வேணால் சாப்பிடு.
ஆ வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், எல்லாமே வாங்கிக்கிறேன். இதுக்கு என்ன தொட்டுக்க வரும்ண்ணே?
சாம்பார் வரும், குருமா ஊற்றுவோம், சாம்பார் ஊற்றுவோம், ஊறுகாய்.
ஓகே, ஊறுகாய் கொடுத்துருங்க. நீங்கள் நார்மலாக ஊறுகாய் கொடுப்பீங்க பார்சலுக்கு, அப்படி தானே?
ஆ ஆமாம்.
ஓகே, அப்போ ஊறுகாய் வச்சுருங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு வந்து இவங்க வந்து தொட்டுக்க பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தராங்க. ஆஹா, எலுமிச்சப்பழம் ஊறுகாவானே?
ஆ,
ஓகே, சூப்பராக இருக்குது மல்லி சாதமும். இந்த மல்லியோட ஃப்ளேவர் வந்து பட்டாசாக இருக்குது. அதாவது இந்த சாப்பாடெலாம் நல்லா இருக்கனால தான் வாயில் போட போட சலசலன்னு இறங்குது. இல்லைன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணும். என்ன குஸ்கா கொடுங்கண்ணே. ஓகேண்ணே. இது என்ன அரிசிண்ணே?
துளசி பொன்னி
துளசி பொன்னி. நல்லா சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்குது, ஒட்டாமல். இதுக்கு ஆனியன் ரைத்தா தராங்க.
குருமா ஊற்றுட்டா?
ஆ வாங்கிடுங்க. ம்
பட்டாணி குருமா, சைவ குருமா.
ஓகேண்ணே, போதுண்ணே. ஏய், குருமாவே இல்லாமல் சூப்பராக இருக்குப்பா.
ஆமாண்ணா.
குஸ்கா வந்து வெஜ்ஜு பிரியாணி மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த மீல் மேக்கரு, இந்த காய்கறி கேரட்டு பீன்ஸ்லாம் போட்டால் வெஜ்ஜு பிரியாணி மாதிரி ஆயிடுது. டேஸ்ட் அந்த மாதிரி தான் இருக்குது. குருமாவோட சாப்பிடுவோம். பச்சை பட்டாணி போட்டு குருமா.
சூப்பராக இருக்குது. தயிர் சாதம் மட்டும் வாங்கி சாப்பிட்டு இதோட முடிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து தயிர் சாதம் வாங்கிட்டேன். நல்லா தயிர் சாதம் நல்லா கொல கொலன்னு செம்மையாக இருக்குது. தயிர் புளிக்காமல் அட்டகாசமாக இருக்குது. என்ன தயிர்னு யூஸ் பண்ணுறீங்க? அது தயிர் என்ன தயிர்?
ஆனியன் தயிர்.
ஆவினா? சரி சரி. நல்லா புளிக்காமல் சூப்பராக இருக்குது. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெரைட்டி ரைஸ் எது வாங்கினாலும் ஒரு முழுசாக வாங்கினீங்கன்னா 35 ரூபா. 35 ரூபா, 30 ரூபாவானே?
30 ரூபா.
30 ரூபா 2 கப்பு தராங்க. இதே ஆஃப் வேணாலும் வாங்கிக்கலாம், 15 ரூபா. கரெக்டானே? 15 ரூபா. நான் வந்து 15 ரூபா கணக்கில் வாங்கிட்டேன். ஏன்னா எல்லாமே டேஸ்ட் பண்ணணும் இல்லையா, அதனால் 15 ரூபா கணக்கில் வாங்கிட்டேன். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குப்பா. எந்த ஒரு குறை சொல்கிற மாதிரியும் இல்லை, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் வந்துட்டு முழுசாக வாங்கி சாப்பிட்லாம், இல்லை ஆஃப் வாங்கி சாப்பிட்டு எல்லா வெரைட்டியும் வாங்கி சாப்பிட்லாம்.
பரோட்டா அன்னைக்கு இல்லை, மாஸ்டர் லீவ் போட்டார். பரோட்டா சூப்பராக இருக்கும்.
அப்படியா? அப்படியா? நான் மிஸ் பண்ணிட்டேன் பரோட்டாவை. அப்போ பரோட்டா சூப்பராக இருக்குமா அவரே சொல்கிறாரு. நீங்கள் வந்தீங்கன்னா பரோட்டாவும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட நான் வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Current Kambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.